Hi hello welcome back to WAIN Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, பாண்டிச்சேரியில் வந்து ஒம்பது வயது சிறுமியை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி கொன்றிருக்கிறாங்க. இந்த செய்தியை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். பெண் குழந்தை பெற்ற பெற்றோர்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாண்டிச்சேரியில் முத்தியால்பேட்டை அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் சோலை நகர் அந்த பகுதியில் வந்து பாடசாலை அப்படிங்கிற ஒருத்தர் இருக்குது. இங்கே வந்து நாராயணன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து ஓட்டுநராக வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாரு. இவரோட மகள் தான் ஆர்த்தி, வயது ஒம்பது ஆகுது. இவங்க வந்து அதே பகுதியில் வந்து ஃபிஃப்த்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து ரெண்டாம் தேதி அந்த டைமில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நான் விளையாடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் விளையாடிட்டு இருந்திருக்காங்க. விளையாட போனவங்க வந்து வீட்டுக்கு திரும்பி வரவே இல்லை. இதனால் பதட்டமடைந்த பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முத்தியால்பேட்டையில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து என் குழந்தை விளையாட போன குழந்தைய காணோம், கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்ற மாதிரி போலீஸார்ட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸாரும் அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துகிட்டு அங்குள்ள சிசிடிவி கேமரா எல்லாமே செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது அந்த குழந்தை தனியாக ஒரு இடத்துக்கு அப்படி போகிறத வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே போலீஸாரும் வந்து அந்த இடத்துலலாம் தேடி பார்க்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாலு நாள் கிட்ட தேடி பார்க்காங்க. தேடும்போது அது வந்து போலீஸாருக்கு ரொம்ப ஒரு சேலஞ்சாக இருக்குது. என்ன ஆனாங்க அப்படிங்கிறது தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க. ஸோ வந்து சுற்றி முற்றி தேடிக்கிட்டு இருக்கும்போது நாராயணன், அதாவது அந்த சிறுமியோட வீட்டு பகுதியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டரில் வந்து ஒரு சாக்கடை பகுதி ஒன்று இருக்குது. அங்கே வந்து ஒரு சாக்கு மூட்டை இருக்கிறத வந்து போலீஸார் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி அந்த சாக்கு மூட்டையை வந்து ஆய்வும் செய்கிறாங்க. ஆய்வு செய்யும்போது அந்த சாக்கு மூட்டைக்குள்ளே கை கால் கட்டப்பட்ட நிலையில் வந்து ஒரு சிறுமியோட உடல் ஒன்று கிடைக்கிது. கிடைச்ச உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸார் வந்து இந்த சிறுமியோட பெற்றோருக்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இங்கே ஒரு சிறுமியோட உடல் இருக்குது, இது உங்கள் சே உங்கள் குழந்தையோட தான் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி போலீஸார் வந்து அந்த பெற்றோர்களை கூப்பிடும்போது பெற்றோர்கள் பார்த்து இது என்னோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரொம்பவே கதறி அழுதி ரொம்பவே ஒரு கஷ்டமான தருணத்தில் தான் இருந்திருக்கிறாங்க. உடனே போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உடலை கைப்பற்றி அங்கே உள்ள ஜிஹெச்சுக்கு அனுப்பி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்காக வந்து அனுப்பியிருக்கிறாங்க. குழந்தை எப்படி இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, குழந்தை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சு தான் கொன்றிருக்காங்க அப்படிங்கிறது வந்து உறுதி செய்கிறாங்க. உறுதி செய்த உடனே போலீஸார் என்ன பண்ணுறாங்கன்னா, அதே பகுதியில் உள்ள சந்தேகத்துக்கு உள்ள ஆள் இருப்பாங்கள்ல, அவங்கள எல்லாத்தையுமே வந்து விசாரணைக்காக ஸ்டேஷன் வர சொல்கிறாங்க. அந்த விசாரணை வந்து ரொம்பவே ஒரு கடுமையாக தான் போயிருக்குது. என்னென்னா, கிட்டத்தட்ட மதியம் ஆரம்பித்த விசாரணை மறுநாள் காலையில் வர வந்து கொண்டு போயிருக்காங்க. அந்த விசாரணையில் தான் நிறைய திடுக்கிடும் தகவல்லாம் கிடச்சிருக்குது. அதே பகுதியை சேர்ந்த கர்ணாஸ், வயது பத்தொம்போதான இவர் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சா அடிப்பார் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க அந்த ஏரியாவில். அவர் வந்து அந்த விசாரணையில் வந்து இந்த தப்பை நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட பன்னெண்டரை மணி அளவில் வந்து அந்த குழந்தை வந்து விளையாடிக்கிட்டு இருந்திருக்கா. விளையாடிக்கிட்டு இருக்கும்போது வந்து வா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய கூப்பிட்ருக்காங்க. அந்த குழந்தையும் நான் வரல அப்படின்னு சொல்லும்போது வலுக்கட்டாயமாக அந்த குழந்தைய வந்து இந்த கருணாஸுங்கிற பையன் வந்து கூப்பிட்டு போயிருக்கான். கூப்பிட்டு போயிட்டு அங்கே பக்கத்தில் உள்ள வைக்கோல் ஒன்று இருந்திருக்கு. அதுக்கிட்ட தவறாக நடக்க முயற்சி பண்ணும்போது என்ன ஆயிருக்குன்னா, அதே பகுதியை சேர்ந்த ஒரு முதியோர் ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவர் பேர் விவேகானந்தன். அவர் பார்த்தோன்னே என்ன பண்ணுறாருன்னா, என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த சிறுமியை வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரி அந்த கருணாஸ் மற்றும் இந்த விவேகானந்தன் இரண்டு பேருமே ஏமாற்றி அந்த குழந்தைய வந்து அந்த விவேகானந்தரோட வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டு போய் அங்கே அந்த குழந்தையோட கை கால்களை கட்டி அங்கே வந்து அந்த குழந்தைய வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க. இதனால் சத்தமடைந்த குழந்தைய வந்து ரொம்பவே தாக்கியிருக்கிறாங்க, முகத்தில் தாக்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சத்தம் போடும்போது அந்த வாயை மூடினதுனால மூச்சு திணறல அந்த குழந்தை வந்து அங்கேயே இறந்துருக்குது. இறந்த உடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கை கால்களை கெட்டின நிலைமையில அப்படி ஒரு சாக்கு பையில போட்டு அந்த சாக்கடை கண்டுபிடிச்சாங்களா அங்கே தூக்கி போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாலு நாளாக அந்த உடல் அங்கேயே தான் இருந்திருக்குது. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டு அப்படின்னா, அந்த கருணாசுங்கிறவன் வந்து போலீஸார் தேடும்போது ஒன்றுமே தெரியாத மாதிரி, ஒன்றுமே நடக்காத மாதிரி அந்த குழந்தைய இவனும் தேடுற மாதிரியே நடிச்சிருக்கிறான். உடனே தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை அந்த கருணாசை கைது பண்ண உடனே அங்கே உள்ள மகளிர் குழு எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கருப்பு உடை அணிந்து போராட்டத்தில் ஈடுபடுதாங்க. இந்த மாதிரி இப்படி ஒரு தப்பு நடந்திருக்கு, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய தண்டனை கொடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி எல்லா மக்களுமே போராட்டத்தில் ஈடுபடுதாங்க. இவங்களோட அதாவது அந்த ஆர்த்தி அந்த சிறுமியோட பெற்றோரும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உடலை வாங்க மறுக்காங்க. என்னால் உடலை வாங்க முடியாது, இவங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு தண்டனை கொடுத்தா மட்டுமே என்னால் வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களும் பாடியை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் போராட்டத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் புதுச்சேரியில் உள்ள முதல்வர்கள் வந்து கண்டிப்பாக நான் வந்து இதுக்கு கரெக்டான ஆக்ஷன் எடுக்கேன் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஆர்த்தியோட பெற்றோர்கள் வந்து அந்த சிறுமியோட பெற்றோர்கள் வந்து அந்த உடலை வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கினதுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து அடக்கம் செய்யறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. அந்த டைமில் வந்து பாண்டிச்சேரியில் இது வந்து ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையானதுனால என்னென்னா, அந்த இடத்துல நிறைய இடத்துல கடைகள் அடைப்பு மற்றும் திரையரங்குகளோட காட்சிகள் ரத்து பண்ணது, வாகனம் ஓடாமல் இருக்குது, அந்த மாதிரி பந்த் மாதிரி கிட்டத்தட்ட பண்ணாங்க. இது போக அந்த சிறுமியோட உடலை அடக்கம் செய்யும்போது அந்த சிறுமிக்கு பிடிச்ச பொருள்கள், அதாவது பொம்மை, அது அந்த குழந்தைக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு எல்லாமே வச்சு அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரொம்பவே ஒரு கனத்த மனநிலைமையில தான் அவங்களோட பெற்றோர்கள் இருந்திருப்பாங்க. இதில் என்ன அப்படின்னா வந்து நம்ம சின்ன வயசுலேயே நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறோம். எது குட் டச்சு எது பேட் டச்சு அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்குறோம். யாரும் தெரியாதவங்க கூப்பிட்டா போகக்கூடாது, எதுவும் கொடுத்தா வாங்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து நம்ம முன்னாடியே சொல்லி வளர்க்குறது ரொம்ப நல்லதுங்க. Thank you.